ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து என் பையனை வந்து ரஷ்யாவுக்கு வந்து நாங்கள் சென்ட் ஆஃப் பண்ணிட்டோம். ஆனால் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மனசு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. கண்ணெல்லாம் கலங்குச்சு. நானும் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பொண்ணு 3 பேருமே அழுதுட்டோம். அவனுக்குள்ளே இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்களே அப்படிங்கிறதுக்காண்டி அழுது அழுகாத மாதிரி அப்படியேவும் இருந்துட்டோம். ஆனால் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஒவ்வொரு தடவையும் நிறைய பேர் ஹஸ்பண்ட்லாம் வந்துட்டு வெளிநாடு போகிறப்பெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எங்களுக்கு எங்கள் பையனை முத முதல்ல அனுப்பி வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன செய்ய, அவன் அங்கே போய் MBBS படிக்கணும், அவனோட ஃப்யூச்சரை அவன் பார்க்கணும்ல, அவனுக்குமே கண்ணு கலங்குச்சு. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, லைஃப்பில் வந்து ஏதாவது மறக்க முடியாத ஒரு சம்பவங்கள்னு சொல்லலாம். எங்களால் மனசு எங்களுக்கு தாங்கவே முடியலை, அவ்வளோ ஒரு பாரமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நைட்டு நாங்கள் வந்து அவனை அனுப்பிச்சி வச்சுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். அவனுக்கு சில ஃபார்மாலிட்டிலாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கிறதுக்காண்டி அவனுக்குள்ளே உட்கார உட்கார ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கிட்டே இருந்தது. சரி இங்கே இருந்தால் ஒரே அழுகையாக வரும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். அவன் எனக்கு எல்லா செக்கப் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். அவனும் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நடுக்கமான ஒரு குரலில் தான் பேசினான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி நைட்டு தங்குறதுக்கு ஒரு லாட்ஜில் வந்து ரூம் போட்டோம். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜு. 1000 ருபீஸ் ஒரு நாளைக்கு. இங்கே இருந்துட்டு நாளைக்கு கொஞ்சம் கொச்சின்லாம் கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கொஞ்சம் கொச்சின்லாம் கொஞ்சம் போய் சுற்றி பார்க்கலான்னு இருக்கிறோம். இப்போ இதோட வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அவனோட ஞாபகங்கள் வந்து அந்த வீட்டில் எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து கொச்சின் போய் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அப்புறமேட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புவோம். அடுத்தடுத்து நாங்கள் கொச்சினில் நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படிங்கிற வீடியோவும் அடுத்தடுத்து வரும். இப்போதைக்கு மனசு ரொம்ப பாரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்து நம்ம கொச்சினில் நாங்கள் என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.